மாந்திரிகத்தில் ஒரு மனிதன் பாதிக்கப்பட்டால் அவனுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடிக்கடி பண விரயங்கள் உண்டாயிட்டு இருக்கும். பர்ஸில் காசே தங்காது. இந்த காசெல்லாம் எங்கே போகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வியாதியினால் பணம் விரயம் வரும். இந்த குறிப்பிட்ட வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வியாதி வரும். ரெண்டாவது எப்படி இந்த பண விரயத்தை பிசாசு உண்டாக்குவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விபத்து மூலமாக. நல்லா தான் இருப்பாங்க, திடீர்னு சொல்லி வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிரும், கால் முறிஞ்சு போயிடும். அந்த காலுக்கே 1 லட்சம் செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ விபத்து மூலமாக பண விரயங்களை பிசாசு உண்டு பண்ணுவான். அடுத்தது சில பண விரயங்களை பார்க்கும் பொழுது கடன் வாங்கிட்டு உங்களுக்கே தெரியாம ஓடி போயிடுவாங்க. நீங்க கஷ்டப்பட்டு சீட்டு போட்டுட்டு இருப்பீங்க. இதெல்லாம் நடக்குமா மாந்திரிகத்தில்? ஆமாங்க, உங்களுக்கு மாந்திரிகம் இருந்ததுன்னா நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். தேவையில்லாத மனுஷனிடத்துல உங்களுடைய இருதயத்தை சார வைக்கும் பிசாசு. ஆகையினால இந்த காரியம் நான் செய்யலாமா செய்யக்கூடாதா என்பதை தேவனிடத்துல திட்டமும் தெளிவுமாய் உக்காந்து நம்ம ஜெபிச்சு உங்களுக்கு விரோதமாக செயல்படுற ஆவியை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அதனால தான் சொல்கிறேன். அப்போ கடன் வாங்கிட்டு ஓடி போயிடுவாங்க. இது மூணாவது காரியம். நான்காவது, சீட்டு போடும் இடத்துல ஏமாற்றப்படுவீர்கள். நீங்கள் 4000 4000 கட்டிட்டு வருவீங்களா, 2000 2000 இல்லை 1000 1000 கட்டிட்டு வருவீங்க, சீட்டு உழுவும் அப்படின்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கில் நீங்கள் ஏமாந்து போயிடுவீங்க. ஆகையினால இது ஒரு மந்திரவாத ஆவிகளாக இது செயல்படும். சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்திரவாத ஆவி செயல்படும் பொழுது வேலையை இழந்து போயிடுவாங்க. திடீர்னு நல்ல வேலையில் இருப்பாங்க, அவங்க வேலையை வந்து இழந்து போயிடுவாங்க. வேலையில் நிரந்தரமாக இருக்க மாட்டாங்க. ஒரு வாலிபர் தன்னுடைய சாட்சியை சொல்லிட்டு இருந்தார் பாருங்க. அவருக்கு எங்கே போனாலும் 6 மாதம் தான் வேலை செய்வார். அந்த 4-5வது மாதத்தில் அவருக்கு பிரச்சனை வந்துடும். உடனே அந்த வேலையை விட்டு வந்துடுவார். வேற வேலையில் போய் கஷ்டப்பட்டு ஜாயின் பண்ணுவார். 4-5வது மாதம் வந்துடுச்சுன்னா பிரச்சனை வரும், வேலையை விட்டு அவர் போயிடுவார். இப்படி வேலையில் பிரச்சனை வரும் பாருங்க. கடைசியில் அவருக்கு வேலை சுத்தமாக போய் முற்றிலுமாய் ஒரு ஆண்டு முழுவதும் அவருக்கு வேலை இல்லை. அதற்கு பிற்பாடு அவருக்காக நாங்கள் ஜெபம் பண்ணி சில நாட்கள் அவரை ஜெபிக்க வைத்து வேதத்தை எல்லாம் வாசிக்க வைத்து அதற்கு பிற்பாடு கர்த்தராகிய தேவன் எதிலே மாந்திரிகம் இருக்கிறது என்பதை வெளிப்படுத்தி அவங்க வீட்டில் பாயில மந்திரவாதம் செஞ்சு வச்சிருந்தாங்க. அந்த பாயை கொண்டு போய் வெளியே கொண்டு போய் போட்டு அதை எரிச்சு நல்லா கடிஞ்சு ஜெபிச்சு முடித்த பிறகுதான் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த மந்திரவாதம் அழிந்தது. ஒரே வாரத்தில் அவருக்கு என்னாச்சு, நல்ல வேலை கிடச்சி நல்ல சம்பளத்தின் உயர்வுல போயிட்டார். பாருங்க, ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, மந்திரவாதம் இருந்தால் இப்படியாப்பட்ட அறிகுறிகள் வரும். அடிக்கடி பண விரயங்களும் பணத்தை தின்னுகிற கிரியைகளாய் அது செயல்படும் தேவ பிள்ளைகளே. ஆறாவது அறிகுறி, மந்திரவாதத்தில் ஒரு மனுஷன் பாதிக்கப்பட்டால் காரணம் இல்லாமல் பிரச்சனை வரும். அதாவது கணவன் மனைவி நார்மலாக தான் இருப்பாங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி நார்மலாக பேசிகிட்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கான பாயிண்ட்டை யாருடைய வாயிலேருந்து பிசாசு வைப்பான். உடனே வாய் வாக்குவாதம் வந்து அங்கே அடித்தடி சண்டை வந்துடும். பயங்கரமான அடித்தடி சண்டை. ஏய், உன் குடும்பத்தை பற்றி எனக்கு தெரியுமா? ஏ போடா போடா, உன் குடும்பத்தை பற்றி எனக்கு தெரியும்டா. ஏய் நீ என்ன கொண்டதே போடா, நீ என்னடா, உன் அம்மா பெருசா என் அம்மா பெருசா. இதெல்லாம் எப்போ வரும் தெரியுமா? மந்திரவாதம் இருந்தால் தான் வரும். மந்திரவாதம் இருக்கிற வீட்டில் இப்படியாப்பட்ட ஆவிகள் செயல்படுது. ஆறாவது அறிகுறி. இந்த ஆறாவது அறிகுறியிலே நான் சில லிஸ்ட் போடுறேன். உங்கள் வீட்டில் மந்திரவாதம் இருக்குமானா கணவன் மனைவி பிரச்சனை வரும். ரெண்டாவது, பிள்ளைகள் ஒற்றுமையாக இருக்கவே மாட்டாங்க, அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது வேறொரு அறிகுறியாக இருக்கிறது. இன்னும் இந்த மாதிரியான வீட்டில் மூன்றாவது அறிகுறி என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருகாமையில் இருக்கிற வீட்டுக்காரவங்கள்ட்டே பிசாசு சண்டை போட வைக்கும். ஏன் அப்படின்னா இதெல்லாம் நிம்மதியை சீர்குலைக்கிற ஆவி. அவன் நிம்மதியாகவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மந்திரவாதம் பண்ணியிருப்பாங்க. நிம்மதியாகவே இருக்க முடியாது, எங்கே திரும்பினாலும் சண்டை. நான்காவது காரியம் வந்து வேலை செய்கிற இடத்துல போவாங்க. வேலை செய்கிற இடத்துல நல்லா இருக்கிறவன் சண்டை போடுவான். இல்லை நல்லா சொல்லித்தர வேண்டியவன் சொல்லித்தர மாட்டான். மற்றவனுக்கெல்லாம் சொல்லித்தருவான், உங்களுக்கு சொல்லித்தரணும்னு சொல்லி அவனை கேட்டிங்கன்னா அவன் சொல்லித்தர மாட்டான். இதெல்லாம் என்ன ஆவினா அவனுடைய மிஸ்டேக் கிடையாது. அவனுக்குள்ளார உங்களுக்கு விரோதமாக செயல்பட்ட மந்திரவாத ஆவி அங்கே போயிடும். அங்கே போய் அவனுக்குள்ளார உக்காந்துட்டு இருக்கிறதுனால அது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் வேலைக்கு விரோதமாக அது செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். நல்ல பேர் வாங்க கூடாது. சரி, சில டைம் நீங்கள் நல்லா வீதியில் நடந்து வந்துட்டுருப்பீங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் காரில் வந்துட்டுருப்பீங்க, அப்படி இல்லைன்னா டூ வீலரில் வந்துட்டுருப்பீங்க. திடீர்னு எவனாவது உங்களுக்கு வாண்டடாக வந்து உங்களை கெட்ட வார்த்தை போட்டு திட்டிட்டு போவான். ஏன்டா இவன் என்ன பார்த்து திட்டிட்டு போகிறான்? அப்போ என்ன நடக்கும் உங்களுக்கு? அப்படியே சல்லுன்னு ஏறி, நீ யாரை பார்த்து நீ என்ன சொன்ன? அந்த இடத்துல யார் நிற்கிறா தெரியுமா? பிசாசு. அவன் சந்தோஷம், அடிச்சுக்கோ அடிச்சுக்கோ, இதுதான் எனக்கு வேணும், இதுக்காக தானே என்னை அனுப்புனாங்க. மந்திரவாதத்தில் இது என்னது? ஆறாவது அறிகுறியாக இருக்கிறது தேவ பிள்ளைகளே.
ஒரு மனிதனுக்கு மந்திரவாத பாதிப்பு இருக்குமானால் 13 அறிகுறிகள் இருக்கும். இந்த 13 அறிகுறிகளை தான் நாம இன்னைக்கு இந்த செய்தியில நம்ம பார்க்க போகிறோம். இன்று மந்திரவாதம் எப்படி செய்கிறார்கள்? இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இது தெரியாததுனால ஒரு ஹிண்டா நான் இன்னைக்கு இந்த பிரசங்கத்தை கொடுக்க ஆயத்தமா வந்திருக்கிறேன். தேவ பிள்ளைகளே, பிசாசுகள் வியாதியை கொடுக்குமா? மாந்திரிகத்தில் செவிடும் ஊமையுமான ஆவிகளை ஏவ முடியுமா? இந்த பாஸ்டருடைய கை கால்கள் விழ வேண்டும் என்று சொல்லி மாந்திரிகம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடந்தது? இரத்த ரத்தமாய் அவர் வாந்தி எடுக்க ஆரம்பித்தாராம். அந்த பேய் சொன்னது, எப்படி இவளுக்கு எய்ட்ஸை கொண்டு வந்தேன் தெரியுமா? நான் தான் கொண்டு வந்தேன். இந்த நாள் செய்தியிலே வியாதியை கொடுக்கும் மாந்திரிக ஆவிகளை பற்றி நாம் பார்க்க போகிறோம்.
சகோதரி ஜெயந்தி அவர்களுக்கு 6 வருடம் காதில் சீல் வழிந்தது.
எனக்கு இந்த 2 காதுலையுமே சீழ் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆப்ரேஷன் தான் செய்யணும், ஒரு காதுக்கு 1,00,000 ரூபாய் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க.
தன்னுடைய மகனுக்கும் வேலை இல்லாத சூழ்நிலை.
என் மகனுக்கு வேலை போயிடுச்சு. 3 மாதமாக வேலை இல்லாமல் இருந்தான்.
சகோதரி ஜெயந்தி அவர்கள் டெஷுவா விடுதலை பெருவிழாவில் கலந்து கொண்டு போதகர் Nelson Jasper அவர்கள் ஜெபித்த போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த விடுதலை சுகம் உங்கள் பார்வைக்கு.
ஏசப்பாவுக்கு சோத்திரம். என் பேர் ஜெயந்தி. நான் திருநீர்மலையிலேருந்து வரேன். என் மகனுக்கு வேலை போயிடுச்சு. 3 மாதமாக வேலை இல்லாமல் இருந்தான். அப்போது ஐயாட்ட தான் நான் ப்ரே பண்ணேன். ஐயா சொன்னாங்க, இன்னும் 1 மாதத்தில் உங்கள் பையனுக்கு நல்லா வேலை கிடைக்குமா, கவலைப்படாதீங்கன்னு சொன்னாங்க.
சகோதரர் Nelson Jasper அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைத்த காட்சி.
இப்போ 2 மாதமாக விப்ரோவில் இன்டர்வியூ அட்டன் பண்ணான். டிசிஎஸில் நிறைய கம்பெனி 2 மாதமாக இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோம்.
இந்த மாசம் எண்டில் கிடைக்கும்.
அதே போல் அவர் சொன்ன மாதிரியே போன மாதமே எங்கள் பையன் ஜாயின் பண்ணிட்டான். அதுக்காக ஏசப்பா கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். அதே போல் எனக்கு இந்த 2 காதுலையுமே சீழ் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆப்ரேஷன் தான் செய்யணும், ஒரு காதுக்கு 1,00,000 ரூபாய் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஆப்ரேஷனே செஞ்சிக்க கூடாதுன்னு சொல்லி தான் நான் போகும்போது எனக்காக மேலே இருந்தவங்க கிறிஸ்டினா அவங்க ப்ரேயர் பண்ணாங்க. ஆண்டி உங்களுக்கு ஆப்ரேஷன்லாம் நடக்காது, ஏசப்பா உங்களுக்கு துணை இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி தான் அவங்க தான் இங்கே கூப்பிட்டு வந்தாங்க. ஐயா கிட்ட 2 மாதமாக வந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன்.
சகோதரர் Nelson Jasper சுகத்திற்காக ஜெபிக்கும் காட்சி.
Holy Spirit right now.
அதே மாதிரி எனக்கு இந்த 2 காதுலையும் தண்ணி வரும் சார். நீங்கள்
Holy Spirit right now in the mighty name of Jesus. ஆண்டவரே, இப்போ காதுல இருக்க எல்லா பலவீனங்களும் எரிஞ்சு போட்டோம், சுகம் உண்டாகட்டும் சொல்லி ஜெபிக்கிறேன். கர்த்தராகிய தேவன் இறங்கி கிரியை செய்கிறார். அவங்க அந்த தம்பிக்கு சீக்கிரம் வேலையை கொடுங்க, ஆசீர்வதிங்க.
இப்போது 2 காதுலேருந்தும் சீழ் வரது இல்லை. இப்போ ஒரு 1.5 மாதம் 2 மாதமாக சீழே வரதில்லை. சளி பிடிச்சாலும் ஆனால் சீழ் வரதில்லை. அதுக்காகவும் ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். ஆமென்.
தன்னுடைய மகனுக்காக வேலை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபித்தோம். வேலை கிடைத்தது. 6 வருஷமாய் காதுல சீல் வந்துட்டே இருந்தது. இங்க வந்து ஜெபித்த பிறகு கர்த்தராகிய தேவன் இயேசு கிறிஸ்து இந்த சீலை நிறுத்தி போட்டார். ஹல்லேலூயா. எத்தனை லட்சம் செலவாமா? ஒரு காதுக்கு 1 லட்சம், 2 லட்சத்தை ஆண்டவர் பாதுகாத்து கொண்டார். ஹல்லேலூயா. நல்ல சுகத்தை கொடுத்தார். கத்தி படலை, 2 லட்சத்தை பாதுகாத்துக்கிட்டார் செலவு இல்லாம. நம்முடைய தேவனுக்கு எல்லாம் கரங்களை தட்டி நல்லா.
ஒவ்வொரு இரண்டாவது சனிக்கிழமை நடக்கும் டெஷுவா விடுதலை பெருவிழாவில் நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பிசாசின் கட்டுக்களில் இருப்பவர்களுக்கும் சிறப்பு ஜெபமுண்டு. நீங்கள் இக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டுமா? நடக்கும் இடம் எண் 20, சியோன் சுவிசேஷ மையம், முத்தமிழ் நகர், பம்மல், பல்லாவரம், சென்னை.